ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam யூடியூப் சேனல். தமிழ்நாட்டில் காலியாக உள்ள kiraamauthaviyalar பணியிடங்கள் நிரப்ப வருவாய்த்துறை உத்தரவு போட்டிருக்கு. அந்தந்த மாவட்ட ஆட்சியாளர்களே இந்த பணியிடங்களை நிரப்பணும் அப்படிங்கிற மாதிரி வருவாய்த்துறை உத்தரவு போட்டிருக்காங்க. மொத்தம் 2299 kiraamauthaviyalar பணியிடங்களை நிரப்ப போகிறாங்க. இதற்கான சம்பளம் 14,100, 35,100 வரையும் சம்பளம் வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து எந்தெந்த மாவட்டத்தில் எத்தனை காலி பணியிடம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட்டே வந்து அரசு வந்து அறிவிச்சிருக்கு. இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும்னா என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படின்னா அது முன்கூட்டியே நீங்கள் எடுத்து வச்சுக்கங்க. இருப்பிட சான்று தேவை, வகுப்பு சான்றிதழ் தேவை, வேலைவாய்ப்பு பதிவு அட்டை தேவை, Aadhaar card, ration card, school TC, birth certificate, இந்த சர்டிஃபிகேட்டு எல்லாமே தேவை. அதே போல் ஆதரவற்ற விதவையாக இருந்தால் விதவை சான்றிதழ் தேவை, மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதற்கான அடையாள அட்டை தேவை, எக்ஸு சர்வீஸ் மேனாக அப்படி இருந்தால் அதுக்குண்டான அடையாள அட்டை தேவை. அதே போல் லைசன்ஸ், வாகனம் ஓட்டுவதற்கு உண்டான லைசன்ஸு அது கண்டிப்பாக தேவை. இந்த பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன தகுதி வேணும் அப்படின்னா, விண்ணப்பிக்கிறவங்க அந்த வருவாய் கிராமத்தில் எந்த இடத்துல காலி பணியிடம் இருக்கோ அங்கே மட்டும்தான் விண்ணப்பிக்கணும். அந்த வட்டத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்கணும். வேறு டிஸ்ட்ரிக்ட்லேன்னு வேறு தாலுக்காலேன்னு இங்கே வந்து விண்ணப்பிக்கக்கூடாது. அதே போல் சம்மந்தப்பட்ட வட்டத்தை தவிர இதர வட்டங்களை சேர்ந்தவர்கள், இதர மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் கண்டிப்பாக விண்ணப்பம் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி என்னென்னா குறைஞ்சபட்சம் அஞ்சாவது வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். தமிழ், ஆங்கிலம் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். கேஸ் வந்து எந்த கேஸும் வந்து சம்மந்தப்பட்ட நபர்கள் மேலே இருக்கக்கூடாது. இது போன்ற நிறைய விஷயங்களை வந்து அது தகுதியாக வந்து சொல்லியிருக்காங்க. அதை குறிப்பாக வந்து விண்ணப்பம் வந்து அனைத்து சான்றிதழ்களும் வந்து சான்றொப்பமிட்ட நகல்கள் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் விண்ணப்பதாரர் வந்து தனது விண்ணப்பத்திற்காக எந்த ஒரு சிபாரிசும் செய்யக்கூடாது அப்படின்லாம் அந்த அறிவிக்கையில் கொடுத்துருக்காங்க. நண்பர்களே, இது ஒரு அருமையான வாய்ப்பு. அஞ்சாவது படிச்சிருந்தாவே போதும் இந்த தமிழ்நாடு அரசு வேலைக்கு. விவோவுக்கு அசிஸ்டண்ட்டாக உள்ள இந்த பணியிடங்களுக்கு வந்து யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். நண்பர்களே, இந்த வாய்ப்பு அருமையான வாய்ப்பு, பயன்படுத்திக்கங்க. நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.